Taste Daily.
மது ஒழிப்பு மாநாடு நடக்கும். 2026 தேர்தலில் கண்டிப்பாக கூட்டணி மாறும். இது எழுதி வச்சுக்கோங்க.
கூட்டணி மாறும்னா யாரோட அவர் இணைவார்?
ஏடிஎம்கேட போயிடும். அரசியல் வந்துட்டா எல்லாம் அயோக்கியத்தனம் பண்ண வேண்டியது இருக்கு. அரசியல்
அப்ப திருமா மேல ஒரு நம்பிக்கை இழப்பாங்கல்ல மக்கள்.
இல்லை அதாவது அந்த நம்பிக்கையை அவர் பெறணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய வேண்டுகோளும்.
தமிழிசை வந்து இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க சார். அந்த பேட்டி என்ன சொல்றாங்கன்னா, சிறுத்தை மாதிரி ஆரம்பித்து சிரித்து போயிட்டார் thirumavalavan மாதிரி கலாய்ச்சிருக்கிறாங்க.
தமிழிசை மாநில ஆளுநராக இருந்து இப்பொழுது தமிழக பிஜேபி செய்தி தொடர்பாளராக மாறியிருக்கார்.
இந்த கட்டத்துல திமுகவே இல்ல வாண்டடா வந்து கலந்துக்கிறேன்னு சொல்றதுக்கு பின்னணி என்னவா இருக்குன்னு கேட்கிறேன்.
திமுக கலந்துக்கலைன்னா மக்கள் ஓட்டு போட மாட்டான். விஜய் கலந்துக்குவார், எடப்பாடி கலந்துக்குவார், காங்கிரஸ் எல்லா கட்சியும் ஓடி வந்து கலந்துக்குவாங்க. அப்படி கலந்து கொள்ளலைன்னா மக்கள் என்ன நினைப்பான்? இவங்கெல்லாம் சாராய கடை வேணும்னு நினைக்கிறாங்க போல். கல்வராய மலையை சுத்தி சாராயம் காய்ச்சுபவர்கள் மறுபடியும் சொல்ற மேல் ஜாதி, சாகரவ கீழ் ஜாதி.
இதுக்குள்ளேயும் சாதி அரசியல் இருக்கு.
ஆமா, இன்னொரு 1.5 வருஷம் இருக்கு, 1.75 வருஷம் இருக்கு தேர்தல் வர்றதுக்கு. தேர்தல் வரும்போது அவருடைய ரோல் என்ன? அப்பதான் பயப்படுறாரா இல்ல புலி பதுங்குச்சா? புலி எதுக்கு பதுங்கும்?
சிறுத்தை புலி இல்லை
சிறுத்தை. பேரணி நடத்தினாலும் சரி, கூட்டம் நடத்தினாலும் சரி, மதுவை ஒழிச்சாலும் சரி, எதை ஒழிச்சாலும் சரி, 6 சீட்டு தான், 2 சீட்டு தான். இது முடிவு செய்யப்பட்டு திமுக அறிவாலயத்தில் எழுதி ஒட்டியாச்சு. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
இல்ல, அந்த அளவுக்கு தரம் இல்லாத ஒரு கட்சியாவா இருக்கிறாங்க.
இல்லை தரம்லாம் இல்லை, தரமே அவ்வளவுதான்.
4 MLA 2 MP வச்சிருக்காங்க.
6 சீட்டு 2 சீட்டு தான்
இல்ல, இன்னைக்கு அவர் வெளியே வந்தாருன்னா பின்னாடி மைனாரிட்டி ஓட்டு மொத்த பேங்க் வெளியே வரும் சார். அப்படி இருக்கக்கூடிய நபருக்கு 6 சீட்டுன்றதுலாம் ரொம்ப.
சார். அவங்க எல்லாம் தயாராகிட்டாங்க சார்.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
thirumavalavan உடைய விவகாரம் மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக மாறி இருக்கு. தமிழிசை வந்து இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க சார். அந்த பேட்டியில் என்ன சொல்றாங்கன்னா, சிறுத்தை மாதிரி ஆரம்பித்து சிரித்து போயிட்டார் thirumavalavan மாதிரி கலாய்ச்சிருக்கிறாங்க. இதற்கு பின்னாடி இருக்கிற செய்திகள் நம்ம பார்க்கும் பொழுது ஒரு மாநாடு அறிவிச்சாங்க. அந்த மாநாடு யாருக்காக நடத்த போறாங்க, எதை யாரை எதிர்த்து நடத்த போறாங்கன்ற ஒன்றும் புரிதலுமே இல்லாத மாதிரி போய்கிட்டு இருக்கு சார். திடீர்னு ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. நாங்க வந்து திமுக யாரை எதிர்த்து மாநாடு நடத்துறாங்களோ அவங்களே கலந்துக்கிறாங்கன்னு சொல்றாங்க சார். என்னதான் சார் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு?
இல்லை, சிறுத்தையை பொறுத்தவரை அது சிறுத்தாலும் சிறுத்தை தான். தமிழிசை மாநில ஆளுநராக இருந்து இப்பொழுது தமிழக பிஜேபி செய்தி தொடர்பாளராக மாறியிருக்காங்க. இதுதான் இப்போ தமிழிசையினுடைய ரோலு. விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரை மது ஒழிப்பு என்பது அவசியமானது.
தலித் மக்களுக்கு அத்தியாவசியமானது.
சரி,
ஏன்னா கள்ளக்குறிச்சியில் இறந்து போன 69 பேரும் ஒருவர் கூட சாதி இந்து கிடையாது, எல்லாருமே தலித் மக்கள் தான். அப்போ மது ஒழிப்பு என்பது சிறுத்தைகளுக்கு மிக மிக அவசர அவசியம். இதுதான் அவர் மது ஒழிப்பு மாநாடு கள்ளக்குறிச்சியிலே நடத்துவதற்கான முயற்சி செய்வது, அதுதான் காரணம். ஆனால் இந்த மது ஒழிப்பு அதிகமாக பாதிக்கப்படுவது தலித் மக்கள். கள்ளச்சாராயம் தலித் மக்கள், நல்ல சாராயம் தலித் மக்கள் தான்.
அப்ப 3 வருஷமா உங்களுக்கு கண்ணுக்கே தெரியலையான்ற ஒரு கேள்வி வரும்ல.
இல்லை, நியாயமான கேள்விதான். 3 வருஷமாவே இந்த பிரச்சனை இருந்தது. ஆனால் இப்போ அது அதி தீவிரமாக மாறி நிற்கிது. மரக்காணத்தில் செத்து போயிடறான், கள்ளக்குறிச்சியில் செத்து போகிறான், தருமபுரி, கிருஷ்ணகிரி எல்லா பக்கமே மரணம் தொடர்ந்து நடக்குது. அப்போ இதற்கு மேல் அதை மாநில அரசு என்ன சொல்லுதுன்னா, வருஷம் நாங்கள் 500 கடையை குறைக்கிறோன்னு.
குறைக்கிறோம்.
இப்போ 3 வருஷம் ஆச்சு, 1500 கடை குறைச்சிருக்கணும். முதல் வருஷம் குறைச்ச 500 கடையோட இப்போ ஆட்சி நடக்குது. சாராய ஆலை முழுக்க திமுகவை சேர்ந்தவர்கள் தான். உளியின் ஓசை டிஎம் ஜெயமுருகன், அடுத்து டிஆர் பாலு ஒரு ஆலை நடத்துறாரு, 36 வகை சாராயம் தயார் பண்றாரு. அடுத்து ஜெகத் ரட்சகர் 2 மக பேர்ல எலைட் டிஸ்டிலரிஸ் 2 ஃபேக்டரி வச்சிருக்காரு.
ஜெகத் ரட்சகன்
இப்போ அவருக்கு தான் கருணாநிதி விருது. ஏன்னா கருணாநிதி எல்லாத்தையும் குடிக்க சொன்னார், காமராஜர் படிக்க சொன்னார். அப்போ இப்படி ஆக திமுகவை சார்ந்தவர்கள் தான் சாராய ஆலை அதிபர்கள். அப்போ அவர்களை எதிர்த்து தான் அந்த மாநாடு நடத்த வேண்டிய தேவை வந்தது. இப்போ மாநாடு நடத்தினா அனைத்து கட்சியும் அதில் சேர்த்துக்கணும். இப்போ அதிமுக சேரணும், கம்யூனிஸ்ட் சேரணும், காங்கிரஸ் சேரணும், எல்லாருமே சேரணும். காங்கிரஸை சேர்ந்த எம்பி டிஸ்டிலரிஸ் புருஷோத்தமன், வயலார் ரவியுடைய மச்சான், அவர் ஒரு சாராய ஆலை நடத்துறாரு, எம்பி டிஸ்டிலரிஸ். இப்படி எல்லா மிகப்பெரிய தேசிய கட்சி, மாநில கட்சி, அதிமுக, திமுக இவர்கள் தான் சாராய ஆலை. இவர்கள் ஒழிச்சாலே சாராயம் ஒழிஞ்சிரும். கீழே யாரு டாஸ்மாக் கடை 4850 கடை யார் டாஸ்மார்க் நடத்துறது? திமுக வந்தால் திமுக வட்ட செயலாளர் வண்டுமுருகன் பூரா போயிடுவான். அதிமுக வந்தால் அதிமுக வட்ட செயலாளர் வண்டுமுருகன் பூரா ஆளுக்கு ஒரு கடை எடுத்துருவான். வட்ட செயலாளர் ஆகிறது டாஸ்மார்க் பார் நடத்துறது தான்.
சரி,
அப்போ இவர்களை எதிர்த்து தான் சிறுத்தை மது ஒழிப்பு மாநாடு நடத்த வேண்டிய தேவை இருக்கு. மது ஒழிப்பு மாநாடு நடத்தி இப்போ அவர் போய் ஏடிஎம்கேவை கூப்பிடுறாரு, எடப்பாடியை கூப்பிடுறாரு, எடப்பாடி கலந்துக்கிறேங்கிறாரு. ஏன்னா எடப்பாடி சசிகலாவும் சாராய ஆலை நடத்துகிறாங்க, அவங்களும் ஒரு 4-5 சாராய ஆலை நடத்துகிறாங்க. அப்போ இது திமுக, அதிமுக அனைத்து கட்சியும் சேர்த்து தான் நடத்த வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா கருத்து ஒருமித்த கருத்து வலுவாக மாற வேண்டிய தேவை இருக்கு.
இந்த கட்டத்துல திமுகவே இல்ல வாண்டடா வந்து கலந்துக்கிறேன்னு சொல்றதுக்கு பின்னணி என்னவா இருக்கும்னு கேக்குறேன்.
திமுக கலந்துக்கலைன்னா மக்கள் ஓட்டு போட மாட்டான். திமுக சாராய கடை நடத்துறதுக்கு விரும்புகிறாங்க. சாராய ஆலைய இப்போ திருப்பூர்ல ஒரு சாராய கடையை, பிராந்தி கடையை மூட சொல்லி பெண்கள் பூரா ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. இப்போ இந்த குளத்தூர்ல இருக்கக்கூடிய DC Pandiarajan, அப்போ ஏடிஎஸ்பி அங்கே திருப்பூர்ல பெண்களெல்லாம் அடிக்கிறார், உதைக்கிறாரு. ஏன் எப்படி நீங்க கடையை மூட சொல்லலாம்? அப்போ இவர் தான் இன்னைக்கு ஸ்டாலின் தொகுதியில் டிசி. அப்போ சாராய ஆலையை பாதுகாப்பவர்கள் தான் திமுகவில் ஏசியா டிசியா ஜேசியா வர முடியும். அப்போ திமுகவை நோக்கி தான் சாராய ஆலையை மூட முடியும். அப்போ சாராய ஆலை நடத்துபவர்கள் பூரா திமுக காரங்கிறது கலந்துக்கலினா மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் ஆயிருவீங்க. அதனால ஓடி வந்து கலந்துக்குவாங்க. இதுல பாருங்க, விஜய் கலந்துக்குவார், எடப்பாடி கலந்துக்குவார், காங்கிரஸ் எல்லா கட்சியும் ஓடி வந்து கலந்துக்குவாங்க. அப்படி கலந்து கொள்ளலைன்னா மக்கள் என்ன நினைப்பான், இவங்கெல்லாம் சாராய கடை வேணும்னு நினைக்கிறாங்க போல் இருக்கு.
ஆதரவா இருக்காங்க.
சாராய கடை முதலாளி இவங்கெல்லாம் சாராயத்துக்கு ஆதரவா இருக்காங்க, பெண்கள் ஓட்டை விழுகாது. இந்த முயற்சி பூனை யார் மணி கட்டுறதுங்கிறதான். இப்போ இந்த முயற்சியை எடுத்த உடன் அனைத்து கட்சி ஆதரவும் பெருகுது. இப்போ இவர் ஸ்டாலின் கூப்பிட்டு பேசினாலும் ஸ்டாலின் என்ன கூப்பிட்டு சொல்றாரு, நீங்கள் அதிமுக கூட்டணியில் போயிருவீங்கன்னு உங்கள் ஆட்கள் பூரா சொல்கிறாங்க, அதனால நீங்கள் தயவுசெய்து இந்த கூட்டணியை உடைச்சிடாதீங்க. நம்ம பிஜேபி எதிர்ப்பு கூட்டணி வலுவாக இருந்தால் தான் 40+0, எதிர்கட்சிக்கு 0 கிடைக்குது, நமக்கு 40 கிடைக்குது. தயவு செய்து இதை உடைச்சிடாதீங்க.
ஓ, அதனாலதான் RS பாரதியும் அனுப்பி வைக்கிறாங்க, கூட இன்னொரு ஆள் TK இளங்கோனையும் அனுப்பி வைக்கிறாங்க.
வேற என்ன கணக்கு? இதை எல்லாம் அரசியல் கணக்கு தான்.
சரி,
நீங்க கல்வராய மலையில சாராயம் காய்ச்சறவன் மேல் ஜாதி, குடிக்கிறவன் கீழ் ஜாதி. ஏன் கீழ் ஜாதி போய் சாராயங்க காய்ச்ச சொல்லுங்களேன், மேல் ஜாதி குடிக்க சொல்லுங்களேன், இருக்காது. அங்கேயும் அரசியல் இருக்கு. எங்க கல்வராய மலையிலையும் யாரு அரசியல்? மேல் ஜாதி தான் சாராயம் காய்ச்ச முடியும்.
இதுக்குள்ளேயும் சாதி அரசியல் இருக்கு.
ஆமா, நீங்க எந்த சாதியெல்லாம் சொல்ல விரும்பல. கல்வராய மலையில 5 மாவட்டத்துக்கான கள்ளச்சாராயம் உற்பத்தி ஆகிற பெரிய கிடங்கு அங்க. எங்க திருவண்ணாமலை, விழுப்புரம், திண்டிவனம், சேலத்துல பாதி, கடலூர்ல பாதி, அங்கிருந்து போகுது. கல்வராய மலையை சுத்தி சாராயம் காய்ச்சுபவர்கள் மறுபடியும் சொல்ற மேல் ஜாதி, குடிக்கிறவன் சாகிறவன் கீழ் ஜாதி. அப்ப யாருக்கு சாராய கடை ஒழிக்கிறங்கிற தேவை இருக்கு? தலித்துக்களுக்கு தான், thirumavalavanக்கு தான். அப்போ 69 பேர் கள்ளக்குறிச்சி செத்து போயிட்டான். 50 பேர் இப்போ நடமாடும் நடைபணமா இருக்கான். அவனால எந்த வேலையும் செய்ய முடியாது. அப்போ யாருக்கு அக்கறை? சாராய கடையை கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும். மரக்காணத்தில் செத்து போன 12 பேர் யாரு? தலித், மீனவர் 2 பேர் தான். கிருஷ்ணகிரி செத்து, இப்படி எங்க வேணா எடுங்க லிஸ்ட்டு. ஆனால் திமுக என்ன நினைக்குது? தானும் வந்து கலந்துக்கிறேன். நீங்க சிகரெட் கடையில் போட்டிருப்பான், மது, அதாவது சிகரெட் புகைப்பிடிப்பது உடல் நலத்துக்கு புற்றுநோய் விளைவிக்கும், அவன் வித்துட்டு இருப்பான் கடையில். சாராய பாட்டில் பார்த்தீங்கன்னா அது எழுதியிருப்பான், மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு, எல்லாம் வாங்கி குடி.
இதுதான் திமுக பொறுத்த வரைக்கும். திமுக என்ன நினைக்குது, நம்ம இதில் கலந்துக்கலைன்னா, RS பாரதியும் TKS இளங்கோவனும் கலந்துக்கலைன்னா நம்மளை எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருவானுங்க. திமுக பத்தியா நீங்கள் சாராயத்தை காய்ச்சி விற்றுட்டு டாஸ்மாக் கடை நடத்துகிறான், இப்போ இந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு கலந்துக்கலைன்னு எல்லாருடைய கோபம் எங்கே போயிடும்? திமுக மேலே போயிடும். மக்கள் கோபம் திமுக போயிடும்.
அப்ப இந்த மாநாடு யாருக்கு எதிராக நடத்தப்படுது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்போது திமுகவுதான்ற ஒரு புரிதல் வந்துட்டோம் எல்லாரும். ஆனா திரும்ப இதை ஏன் வெளிப்படையா பேச மறுக்கிறாரு?
ஏன்னா கூட்டணியில் இருக்காரு. கூட்டணிக்கு ஒரு இப்போ முதலமைச்சர் கூட்டம் என்ன சொல்றாருன்னா, நீங்க இந்த கூட்டணியை உடைச்சிடாதீங்க, இந்த கூட்டணியை உடைக்கா முதல் செங்கலை நீங்க உருவுனீங்கன்னா கம்யூனிஸ்ட்டு போயிடும். இப்போ வேல்முருகன் இப்போ வெளியே கிளம்ப ரெடியாக இருக்காரு.
நீங்க பல இடத்துல தொடர்ச்சியா அதை பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
அவரு ஸ்டாலின் சந்திக்கவே இல்லை. இவராவது ஸ்டாலின் கூப்பிட்டு நேரடியாக பேசினாரு, சந்திக்கிறாரு. ஆனா வேல்முருகன் இன்னைக்கு வரைக்கும் முதலமைச்சர் சந்திக்கவே இல்லை, கூட்டணியே கிடையாது. இப்ப அவரு இந்த மது ஒழிப்பை எடுத்திருந்தாருன்னா இதை விட பெரிய இஷ்யூவா போயிருக்கும். வேல்முருகன் மது ஒழிப்பை கையில் எடுத்திருந்தாருன்னா திமுகவுக்கு பெரிய நெருக்கடியா இருக்கும். அவர் ஏன் எடுக்கலைங்கிறது இப்போ நமக்கு ஒரு வருத்தமா இருக்கு. ஏன்னா தமிழ் தேசிய அடையாளம் 2 பேர் தான், 2 இளைஞர்கள் தான். யாரு? வேல்முருகனும் thirumavalavan உம் தான். இவர்கள் தான் 10 வருஷம் கழிச்சு யாருக்கு எதிராக அரசியல் பண்ணணும்? விஜய்க்கு எதிராக, உதயநிதிக்கு எதிராக, மிதுன் யாரு எடப்பாடி பையனுக்கு எதிராக. இனிமேல் அவங்களுக்கு எதிர்காலம் இப்படித்தான் இருக்கு. இன்னொரு 10 வருஷம். இப்போ ஐயா ராமதாஸ் 86 வயசு, ஸ்டாலினுக்கு 75 வயசு, எடப்பாடிக்கு 70 75 வயசு. இப்படி எடுத்தீங்கன்னா எல்லா தலைவர்களுமே 75 80 80. வைகோலாம் இப்போ 80 ஆகி போச்சு. இப்போ வைகோ பையன் கலந்து கொண்டாரு. அப்போ இன்னொரு 10 வருடம் கழிச்சு பார்த்தா நீங்கள் அரசியல் களம் அடிமட்டத்திலிருந்து வந்த ஆட்கள் யார்? 2 பேர், thirumavalavan உம் வேலுமுருகனும் தான். அப்போ இவர்களை எதிர்த்து யாருமே அரசியல் பண்ண முடியாது. என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இவங்க ராமதாஸ் ட்ரைனிங் எடுத்தவர். எத்தனை முறை, 2 முறை 3 முறை எம்எல்ஏ, அரசியல் மாநாடு நாடு, நீங்கள் முந்திரி தோப்பு அரசியல் நிறைய வேல்முருகனுக்கு இருக்கு. திருமாவுக்கு அதே போலதான் நீங்கள் அது 90களிலிருந்து தலித் அரசியல். அப்போ 2 பேருக்கும் தான் தமிழ்நாட்டு அரசியலுடைய போக்கை மாற்றக்கூடிய வலு இருக்கு.
ஆனா இந்த விவகாரத்துல திரும்ப பயப்படுறாருன்னு சொல்லி விமர்சனம் வைக்கிறாங்களே எதிராக, அது ஏற்புடையதுதானே? அது
இல்லை, அதை அவர் பயப்படுறாருன்னு சொல்றது தேர்தல் வரும்போது தெரியும். இன்னொரு 1.5 வருஷம் இருக்கு, 1.75 வருஷம் இருக்கு தேர்தல் வர்றதுக்கு. தேர்தல் வரும்போது அவருடைய ரோல் என்ன? அப்பதான் பயப்படுறாரா இல்ல புலி பதுங்குச்சா? புலி எதுக்கு பதுங்கும்?
சிறுத்தை புலி இல்லை
சிறுத்தை புலிதாங்க அவரு. பிரபாகரனுடைய நீங்க தேசிய தலைவருடைய யாருக்கும் அந்த தகுதி இல்லையே. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தலைவர்களுக்குமே தேசிய தலைவர் பிரபாகரனோடு நெருக்கமா எத்தனை வருஷம்? நீங்க 85ல இருந்து இருக்காரு அவரு. புலி சிறுத்தை ரெண்டும் அவருக்கு பொருந்தும்.
இல்ல. இவ்வளவு ஆற்றல் உள்ள ஒரு நபர் வெளிப்படையாக திமுக எதிர்த்து இந்த மாநாடு நடத்துறோம், மது ஒழிப்பு மாநாடு திமுக தான் சொல்லாம நேரடியா போய் இந்திய அரசாங்கத்தோட இணைச்சு ஒரு மசோதா தாக்கல் வேற மாதிரி கொண்டு போறாருல்ல, இதுதான் விமர்சனத்துக்கு உள்ளாகுது.
இல்லை, அதான் திமுகவையும் காப்பாற்ற வேண்டி இருக்கு. கூட்டணி கட்சியில் இருக்கிறதுனால அரசியல் வந்துட்டா எல்லாம் அயோக்கியத்தனம் பண்ண வேண்டியது இருக்கு. அரசியல்
அப்ப திரும்ப மேல ஒரு நம்பிக்கை இழப்பாங்கல்ல மக்கள்.
இல்லை அதாவது அந்த நம்பிக்கையை அவர் பெறணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய வேண்டுகோளும். தமிழ் தேசிய அரசியலை இவர் எடுத்திருந்தாருன்னா நீங்க சீமான் இருக்கிற 9% ஓட்டு அவருக்கு தான் இருக்கும். சீமா எப்போ 2009 அரசியலுக்கு வந்தார், இவர் எப்போ புலி அரசியலுக்கு வந்தார்?
ஆமா,
84லேயே நல்ல பேச்சாளர்கள் யாரா கிடப்பாங்களான்னு தேடுகிற பொழுது புலிகளுக்கு கிடைச்ச பேச்சாளர் thirumavalavan தான்.
86
அடையாறில் கூட்டிட்டு போய் புலிகளுடைய எல்லா கூட்டத்துக்கும் இவர் தாயா நமக்கு பேச்சாளர் அப்படி இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டு தேடி கண்டுபிடிக்கப்பட்டவர் தான் thirumavalavan. எப்போ 85ல சீமான்லாம் அப்போ எங்க இருந்தாருன்னா டெலஸ்கோப் வச்சு கண்டுபிடிக்கணும். அப்போ தமிழ் தேசிய அரசியலை சிறுத்தை அரசியலோடு தமிழ் தேசிய அரசியலும் thirumavalavan எடுத்திருந்தாருன்னா 10% அவருக்கு சீமா ஓட்டு பூரா அவருக்கு தான், இளைஞர் பூரா வந்திருப்பான். விஜயுடைய தமிழ் தேசிய அரசியல் 10%, 20%, சிறுத்தை வாக்கு 5%, 25% தமிழ்நாட்டில் பிரதான எதிர்கட்சியாக இருந்திருப்பார். ஆளுங்கட்சியாக வருவது வாய்ப்பு இருக்கு. நீங்கள் மக்கள் நல கூட்டணியை போல ஒரு கூட்டணி உருவாக்கக்கூடிய அத்தனை தகுதியும் உடையவர் திருமா. ஆனால் திமுகவில் கரைந்து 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 என்ன ஆகி போச்சுன்னா திமுகவுடைய பி டீம் ஏ டீம் மாதிரி ஆயிட்டார். அந்த விமர்சனம் தான் நீங்க வைக்கிறீங்க எல்லாருமே.
thirumavalavan இல்ல, உங்களை போன்ற பத்திரிகையாளர்கள் தொடர்ச்சியாக இந்த மதுவை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறத திமுக அதிமுக என்ற கட்சி தான்றதை பிரச்சாரம் பண்றதா இளைஞர்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு இரண்டு முக்கிய பிரமுகர்களை வந்து நம்ம இவரு RS Bharathiyar இருக்கட்டும், TK இளங்கோவனா இருக்கட்டும், ரெண்டு பேரும் உட்கார வச்சோம்னா திருமா மேலேயே மக்கள் திரும்ப மாட்டாங்களா நாளைக்கு?
RS Bharathi, TK Elango இல்லை, அவர்களை வச்சு தான் சாராய கடை மூட வேண்டியது இருக்கு. ஏன்னா அதிகாரம் அவங்க கொடுத்தா இருக்கு. இப்போ 500 கடை மூடியிருக்காங்களா? இப்போ வருஷத்துக்கு 500 கடை மூடுறாங்க. 5 வருஷத்துக்கு 2500 கடை மூடியிருந்தா 2000 கடை தான் இருக்கும். அதை அவர் செய்யலை. அதை நினைவுபடுத்துவதற்கு மாநாடு கூட்டுறாரு.
இல்ல, நினைவுபடுத்துறதுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்தா போதும், அதை மாநாடு கூட்டணும் அவசியம் இருக்கா?
இல்லை, மாநாடு தான். மக்கள் எழுச்சியை வந்தால் தான் இந்த விஷயம் தமிழ்நாடு முழுக்க டிவி வெளிச்சம் வரும். இப்போ நம்ம பேசுகிறோம், ரெண்டு பேரும் கலந்து பேசுனா பக்கத்து வீட்டுக்காரன் கூட தெரியாது. திருமாவும் ஸ்டாலினும் 10 முறை கலந்து பேசினா கூட பக்கத்து வீட்டுக்காரனுக்கு தெரியாது.
இல்ல, ஒரு எதிர்கட்சியில இருந்து செய்யறதுக்கும் கூட்டணியில இருந்து செய்யறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
இல்லை, கூட்டம் எங்க இருந்தாலும் செய்ய வேண்டியதை செஞ்சுதான் ஆகணும்.
அதுலயும் 1008 குளறுபடி இருக்குன்ற மாதிரி தான் விமர்சனம் வருது.
இல்லை, குளறுபடி இல்லை இல்லைங்க. மது ஒழிப்பு மாநாடு நடக்கும். 2026 தேர்தலில் கண்டிப்பாக கூட்டணி மாறும். இது எழுதி வச்சுங்க.
கூட்டணி மாறும்னா யாரோட அவர் இணைவார்?
ஏடிஎம்கேட போயிடும்.
ஏடிஎம்கேவோட சேரக்கூடாதுன்னா இந்த மாநாட்டுக்கு திமுகவோட பிரமுகர்கள் அனுப்புறாருல முதல்வர்,
அனுப்புனாலும் சரிங்க, ஏடிஎம்கே கூட இந்த கூட்டணி சிறுத்தை போய் சேரும். அதில் மாற்று கருத்து இல்லை.
உறுதியா சொல்றீங்க?
வேல்முருகன் இப்போ ஏடிஎம் கூட போயிட்டாரு.
சரி,
இப்போ ஏடிஎம்கேவும் சாப்பிட்டு காணரா சொல்லியிருக்கு, வாங்க எப்போ வேணால் கூட்டணிக்கு வாங்க, நம்ம கூட்டணி அமைச்சுக்கலாம்.
இப்போ அந்த பாசத்துல தான் கூப்பிடுறாரு யார? எடப்பாடியை. நம்ம 26 ஏதாவது 26 பேசிக்கலாங்க. நீங்க கிராமத்தில் சொல்லுவான், ஏப்பா 2 நாள் கழிச்சு பேசிக்கலாம், கிளம்பு கிளம்பு, இந்த கதை தான், பார்த்துக்கலாம்.
ஓ, அப்படின்னா பின்னாடி பாத்துக்கலான்றாங்க. சரி,
எடப்பாடி எனக்கு எதிரின்னு அவர் சொல்லவே இல்லையே. எடப்பாடியோடு சேர்ந்து தான் மது ஒழிப்பை நடத்துவாங்கிறாரு. அப்போ
இல்ல நம்ம தான் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம்.
இல்ல இல்ல இல்ல
திருமா தெளிவாவே சொல்லிட்டாரு, கூட்டணியில எந்த பாதிப்பும் இல்லைன்னு வெளிப்படையாவே தானே சொன்னாரு.
இல்லைங்க சார், பல கூட்டணிகளை நம்ம பல காலத்தில் பார்த்துருக்கோம். அதாவது ஒரு 2011 திமுகவோட சேர்றோம், எது விஜயகாந்த் தேமுதிக திமுகவோட சேரணுங்கிறதா கருணாநிதியுடைய விருப்பம். பல கட்ட பேச்சுவார்த்தையில வழி கொண்டு வந்துட்டார். சந்தோஷமா சொல்றாரு, பிரச பார்த்து சொல்றாரு. பழம் நழுவி அவருக்கு உண்டான அந்த சிலையிடையில தமிழ் இலக்கியத்தை விட சொல்றாரு, பழம் நழுவி பாலில் விழுந்து இந்த கரகரப்பு பழம் நழுவி பாலில் அதே மாதிரி எங்க விழுந்தது, கடைசியா ரெண்டும் சேர்ந்து என்னுடைய வாயில விழுந்து சுவைத்து கொண்டு இருக்கேங்கிறாரு. நீங்க விஜயகாந்த் வீட்டில் கார் ஏறாரு கல்யாண மண்டபத்தில், எங்க போறதுக்கு? கோபாலபுரம் போறதுக்கு. நேராக ஜெமினி பிரிட்ஜ் தாண்டி வலது பக்கம் போக வேண்டியது இடது பக்கம் போயிடுச்சு. எங்க போயஸ் கார்டன் போயிடுச்சு. டென்ஷன் ஆகிட்டாரு, என்ன யார் நடக்குதுன்னு. கூட்டணி உறுதியாயிடுச்சு. அப்போ திமுகவோடு பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே ஏடிஎம்கோட பேசி கூட்டணி உறுதியாயிருச்சு. நடந்தா இல்லையா 2011? அதனால இந்த கட்சிகளை பொறுத்த வரைக்கும் என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு இரவுல தான் தெரியும். பகல்ல கூட்டணி மாறும். கடைசி நேரத்துல கையெழுத்து போட்டு 2 பேரும் போட்டா போஸ் கொடுத்தா தான் அந்த கூட்டணி உறுதியை தவிர, திருமான அடிச்சு சொல்றேன், கூட்டணி 26ல அதிமுகவோடு தான் கூட்டணி.
சரிங்க சார். இந்த மாநாடு நடத்துவதற்குடைய பின்னணி என்னன்னு சொல்லி சில விஷயங்களை சொல்லும் பொழுது விமர்சிக்கக்கூடியவங்க என்ன வாதத்தை முன்வைக்கிறாங்கன்னா, சீட்டுடைய பேரத்தை உயர்த்துறதுக்காக தான் மாதிரி சொல்றாங்களே, அது உண்மைதானா? அது
அவருக்கு எந்த காலத்துலையும் இதுக்கு மேலே சீட்டு தரமாட்டாங்க. இதுக்கு 6 சீட்டுக்கு மேலே என்னைக்கும் சீட்டு தரமாட்டாங்க.
thirumavalavan சீட்டு கொடுக்க மாட்டாங்க.
பேரணி நடத்தினாலும் சரி, கூட்டம் நடத்தினாலும் சரி, மதுவை ஒழிச்சாலும் சரி, எதை ஒழிச்சாலும் சரி, 6 சீட்டு தான், 2 சீட்டு தான். இது முடிவு செய்யப்பட்டு திமுக அறிவாலயத்தில் எழுதி ஒட்டியாச்சு, எத்தனை கட்சிக்காரன் போட்டாலும் நான் நாடாளுமன்ற தேர்தலில் கேட்டாங்களே, எத்தனை கொடுத்தாரா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
இல்ல அந்த அளவுக்கு தரம் இல்லாத ஒரு கட்சியாக இருக்கிறாங்க.
இல்லை தரம்லாம் இல்லை, தரமே அவ்வளோதான்.
4 MLA 2 MP வச்சிருக்காங்க.
6 சீட்டு 2 சீட்டு தான், 6 2 தான்.
இன்னைக்கு அவர் வந்தாருன்னா பின்னாடி இல்ல சார்,
6 3 18, 6 3 18 கோடி ரூபா தேர்தல் நிதி, அவ்வளோதான்
இல்ல இன்னைக்கு அவர் வெளியே வந்தாருன்னா பின்னாடி மைனாரிட்டி ஓட்டு மொத்த பேங்க் வெளியே வரும் சார். அப்படி இருக்கக்கூடிய நபருக்கு 6 சீட்டுன்றதுலாம் ரொம்ப
சார். அவங்க எல்லாம் தயாராகிட்டாங்க சார். மக நீ உதயநிதி என்ன இளைஞரணி கலந்துரையாடலுக்கு என்ன சொன்னாரு?
சீனியர்களை
தனியா நிக்கிறதுக்கு தயாராகிருக்குங்க.
200 தொகுதியில் இலக்கு.
200 தொகுதியிலையும் தனியா நிக்கிறதுக்கு கூட்டணி அமைந்தாலும் அமையும், அமையாவிட்டாலும் நம்ம எதிர்பார்க்க கூடாது. கூட்டணியை நம்பவே நம்ம நிற்க கூடாது.
சரி,
திமுக இப்போ சொந்த காலில் நின்று பழகணும். யார் சொன்னது?
உதயநிதி
உதயநிதி யாருக்கு சொல்லியிருக்காரு? இளைஞரணி மாவட்ட செயலர் சொல்லி அனுப்பிச்சிருக்காரு.
ஓ, அது மறைமுகமா சொல்லிட்டாரு, முன்னாடி முடிவு பண்ணிட்டாங்க கூட்டணி இல்லைன்னு தேவையில்லைன்றது ஒரு முடிவு பண்ணிட்டாங்க அவங்க.
ஆமா, போயிருச்சு. கூட்டணி இருந்தால் சந்தோஷம், இல்லைன்னா நம்ம
சரி, தனித்து கிளம்புறாங்க.
ஜெயிப்பதற்குண்டான களத்தை நம்ம செய்யணும். இதை ஒரு மாசம் முந்தி சொல்லி அனுப்பிச்சிட்டார்.
சரி, அப்ப அந்த மாநாடு நடத்துவது என்பது thirumavalavan அவருடைய கொள்கைக்காக தான் நடத்துறாரு. இது அரசியல் பேரமோ வாக்கு பேரமோலாம் கிடையாது.
100 100 இல்லை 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 கூட்டணி, அதாவது மது ஒழிப்பு மாநாடு நடந்தாலும் சரி நடக்கலைனாலும் சரி 6-2 தான்.
சரி, இது முடிவு செய்யப்பட்டது.
அது முடிவு செய்யப்பட்டது.
சரி, இதுல இன்னொரு கூடுதல் கடைசியா ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். பாமகவுடைய கொள்கையும் விசிகாவுடைய கொள்கையும் ஒண்ணுதான், முரண்பாடெல்லாம் இல்லைன்ற மாதிரி அன்புமணி பேசியிருக்காரு. திடீர்னு எப்படி இந்த மாதிரி வார்த்தையை சொல்ல வேண்டியிருக்கு அன்புமணி?
இப்போ ஏன்னா சிறுத்தைக்கு முக்கியத்துவம் கூடிட்டே இருக்கு. பாமகவை பேசுறதுக்கு ஆள் இல்லை, பாமகவுக்கு பேசுறதுக்கு ஆள் இல்லை.
இன்னொரு கூடுதலாக கூட ஒன்று சொல்லிடுறேன், ராமதாஸ் பின்னால் வாருங்கள், அப்பதான் நமக்கு வந்து நம்மளோட இலக்கை அடைய முடியும் மாதிரியும் சொல்லியிருக்காரு அவரு.
இப்படித்தானே சொல்லிட்டு அவர் 86 வயசு ஆகி போச்சு.
சரி,
நீங்க இன்னொன்னு சொல்லியிருக்காரு, அதை சொல்லாம விட்டீங்க. நீங்க மது ஒழிப்புல நாங்க டாக்டரேட் பிஹெச்டி, ஆமா இவர் எல்கேஜின்னு.
ஆமா, பிஹெச்டி எல்கேஜின்னாங்க. 47 வருஷமா நாங்கள் மது ஒழிப்பு தான் போரிட்டு இருக்கோம்.
ஆனா பிஹெச்டி எல்கேஜிலேயே நிக்குது. பிஹெச்டி போக வேண்டிய ஆட்கள் எங்க நிக்கிறாங்க? எல்கேஜியில் நிக்கிறாங்க. 86 வயசான ஐயா ராமதாஸ் 40 வயசுல அரசியலுக்கு வந்தார். 1980 வன்னியர் சங்கத்துக்கு வந்தார். 80 இப்போ 44 வருஷம் ஆச்சு. 44 வருஷமா நீங்க மது ஒழிப்புக்கு எந்த அரசியலும் பண்ணலையே. ராமதாஸ் நினைத்திருந்தால் வன்னியர் பெட்டில் ஒரு மதுக்கடை கூட நடக்க முடியாது.
இல்ல, பாமக அழுத்தம் கொடுத்து 1000க்கும் மேற்பட்ட கடைகள் மூடப்பட்டதா வழக்கறிஞர் பாலுவே ஒரு பதிவு போட்டிருக்காரு.
இல்லை பாலு சொல்றாரு, வழக்கறிஞர் அவர் தான் போராடினாரு. நீங்க இதுக்கு 500 கடை வந்ததுக்கு காரணம் பாலுவுடைய முயற்சி தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்த வன்னியர் பெல்ட்டில் ஒரு 2000 அங்கே 1000 கடை குறைந்தபட்சம் நடக்காமல் பண்ணியிருக்க முடியும், நடக்காம பண்ணியிருக்க முடியும். அது பண்ணலை. ஏன்னா சாராய லாபிகள் தான் தேர்தல் வருகிற பொழுது மூட்டை அவுக்கிறான். மது, அதாவது லிக்கர் லாபியில பணம் வாங்காத ஆட்களே கிடையாது. மது ஆலை அதிபர்கள்ட்ட நீங்க எல்லா கட்சியும் அப்புறம் நீங்க சொல்றீங்க, நீங்க கமலஹாசன், ஆமா சார், அதான் தமிழ்ல தான் சார் சொல்றேன்.
பாமகவும் அடக்கம் தான்றீங்க. இல்ல சார், மது ஒழிப்புக்காக போராடக்கூடிய கட்சி சார் அவங்க.
நீங்க கமலஹாசன் வறுமை நிற சிகப்புல ஒரு படத்துல பாடுவார், கள்ளுக்கடை காசுல தாண்டா கட்சி கொடி பறக்குது தாண்டான்னு. அதான் உண்மை. கள்ளுக்கடை காசுல தான் எல்லா கட்சி கொடியும் பறக்குது. லிக்கர் லாபியில பணம் வாங்காத ஆட்களே தெரியாது. எம்ஐஎம் ராமசாமி செட்டியார் வீட்டிலிருந்து மூட்டை மூட்டையா எல்லா பச்சை கட்சிக்கும் போகும்.
சரி,
அதனால மது லிக்கர் லாபி என்பது வலுவான லாபி. பலாயிரம் கோடி வச்சிருக்கான், 50,000 கோடி வச்சிருக்கான். அதை எதிர்ப்பதற்கு தெம்பும் திராணியும் வேணும். தொடர்ந்து அது இருத்தவர்கள் மட்டும்தான் மதுக்கடையை மூட வைக்க முடியும், மதுக்கடையை மூட முடியும். ஜெகத்ரட்சகனா ஒரு 5000 கோடி வியாபாரம் பண்றாரு. ராமதாஸ் அந்த கடையில போய் உடைச்சிருவாரா? வன்னியர் இளைஞர்கள் போய் அந்த கடையை மூடிடுவானா?
வாய்ப்பு இல்லை
இல்ல, அவருடைய சக்திக்கு உட்பட்டு ஒரு 1000 கடைகளை வந்து கலைஞரே அறிக்கை கொடுக்குற அளவுக்குலாம் அவர் சம்பவம் செஞ்சிருக்காருல்ல, அந்த அளவுக்கு திரும்ப பண்ணலேன்னு கேக்குறாங்க அவங்க.
சார். அதுக்கு பின்னாடி இல்லை, அதாவது திருமா செய்யலைன்னா திருமாவுக்கு வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டது தலித் மக்கள்.
சரி,
அதனால காலம் தாழ்த்தி இப்பதான் அவருக்கு செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுத்தியிருக்கு. அந்த நிர்பந்தத்துக்கு அவர் வர்றார்.
பல்வேறு விஷயத்துல நம்ம பேசியிருக்கோம் சார். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம், மக்களை முடிவெடுக்கட்டும். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.